தளபதி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அது விரைவில் போய் சந்திப்பார். மிக விரைவில் படம் வாய்ப்பு, படம் சீக்கிரம் முடிய போகுது. மிக விரைவில் தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய முடிவு பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு மாவட்ட வாரியாகவும் தளபதி அவர் வர்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி டிவிகே தமிழக வெற்றி கழகம் மிக விரைவில் பணியாற்றி தளபதி அவர்கள் முதலமைச்சர் ஆக்குறது தான் எங்களுடைய குறிக்கோள் ஒன்றது இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். மிக விரைவில் கண்டிப்பாக இருபத்தாறு அமைவார் முதலமைச்சர் ஆக்குறதுக்கு எல்லா வசதியும் நாங்கள் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம் மக்கள் மத்தியில். உண்மையிலே வந்து நேற்றே ஆரம்பிச்சிட்டாங்க வில்லிவாக்கம் தொகுதி ஃபுல்லாகவே. நேற்றே கிட்டத்தட்ட மூணு இடத்துல மிக சிறப்பாக ரெடி பண்ணியிருந்தாங்க. இதே போல் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. தொகுப்பு வழங்கி, கரும்பு வழங்கி, புடவைகளெல்லாம் பார்த்தா சும்மா கடமைக்குன்னு கொடுக்கறது போல் நாங்கள் பண்ணலை. ஏதோ நூறுரூவா புடவைலாம் கிடையாது. உண்மையிலே மகளிர் அணிக்கு நேற்று நான் thanks சொல்லணும். அந்த வில்லிவாக்கம் மகளிர் அணிக்கு சிறப்பாக கொடுத்தாங்க. ஒவ்வொரு புடவையும் காஸ்ட்லியான புடவையாக கொடுத்தாங்க. ஏன்னா ஒரு தமிழக வெற்றி கழகம் ஒன்று பண்ணுதுன்னா ஒவ்வொன்றும் தரமாக தான் நாங்கள் எங்கள் மாநில பொதுச் செயலாளர் ஆணைக்கு நாங்கள் தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நாங்கள் வந்து எங்கள் வில்லிவாக்கத்தில் தொண்ணூற்றி நாலாவது டிவிஷனில் கார்ப்பரேஷன் வேலை செய்கிறோம். அவர் நல்லா செய்கிறாரு. போன வருஷத்துலேருந்து எங்களுக்கு நல்லா தான் செய்கிறாங்க. அவர் ஆட்சிக்கு வந்தால் எங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். மீண்டும் மீண்டும் அவர் அவர் தான் வருவார். அவர் நல்லா இப்போவும் நல்லா செய்கிறாரு. கவர்மெண்ட்லலாம் எங்கே இப்போ அவர் வந்து எங்களுக்கு நல்லா செய்கிறாரு. அவர் தான் வருவார், அது மாற்றமே கிடையாது. இது விஜய் சார் தான். விஜய் சார் வருவார், நல்லா செய்வார். எங்களுக்கு நல்லா தான் செய்கிறாரு. கார்ப்பரேஷனுக்கு எல்லோரும் பப்ளிக் கூட நல்லா செஞ்சுன்னுக்கிறாரு. அவர் தான் வரணும், அவர் தான் வருவார்.
ரேஷன் கடையில் வாங்குனதை விட இது எங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருந்தது. அவங்களே கூப்பிட்டு எல்லாமே நல்லபடியாக கொடுத்தாங்க. சந்தோஷமாக தான் இருந்தது. மனசு திருப்தியாக இருந்தது. சாப்பாடும் போட்டு எல்லாமே கொடுத்தாங்க. அவங்களா தான். ரேஷன் கடையில் வாங்குனதை விட இது எங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருந்தது.
தமிழக வெற்றி கழகம் மத்திய சென்னை மாவட்ட தலைமை சார்பாகவும் மத்திய சென்னை மாவட்டத்தில் உள்ள வில்லிவாக்கம் மேற்கு பகுதி தலைமை சார்பாகவும் இன்று நம்ம தளபதி அவர்கள் ஆணைக்கு இணங்க, நம்ம மாநில பொதுச் செயலாளர் அவர்களுக்கு ஆணைக்கு இணங்க ரெண்டு பேர் வாழ்த்துக்களுடன் இன்று வில்லிவாக்கம் பகுதியில் தம்பி மேற்கு பகுதி தலைவர் தம்பி விசு தலைமையில் இன்று துப்புரவு பணியாளர்களுக்கு பொங்கல் விழா தொகுப்பு விழா நட நடைபெற்றது. இந்த விழாவில் தம்பி அருமையாக புடவையும் அதுக்கு பொங்கலுக்கு தேவையான பொருட்களும் கரும்பும் நம்ம கழக காலண்டரும் வழங்கினார். மிக சிறப்பாக அந்த ஃபங்க்ஷன் அமைந்தது. என்னை அழைத்திருந்தார் தம்பி விசு அவர்கள். எங்கள் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் வந்திருந்தோம். மிக சிறப்பாக அந்த ஃபங்க்ஷன் நடந்தது.
நல்லது, முந்நூறு பேருக்கு தம்பி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டைம் சாப்பாடு டைம் ஆனதுனால பிரியாணியே தம்பி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையினால மிக சிறப்பாக பிரியாணி வழங்கினார். சந்தோஷமாக இருக்குது. இது மக்களுக்கு தேவையானது மட்டும்தான் எங்கள் மாநில பொதுச்செயலாளர்களும் எங்கள் தளபதி அவர்களும். மற்றதை வந்து தமிழக மக்களுக்கு என்ன பிரச்சனை, தொகுதியில் என்னென்ன பிரச்சனை, அவங்களுக்கு தேவையானது என்னென்ன என்னென்ன தேவைன்றதை மட்டும் அதை அணுகி ஒவ்வொரு விஷயங்களை பண்ண சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இல்லை, மீட்டிங்ன்றது ஒரு த ஒரு பகுதி, ஒரு த தொகுதி, அதான் ரெண்டு தொகுதிக்கு ஒரு தலைவர்ன்றதை அறிவிச்சிருக்காங்க மாநில, அதான் மாவட்ட செயலராக. அது எங்கள் மாநில பொதுச்செயலாளர்கள் வந்து யார் யார் அதை கரெக்டாக செயல்படுறாங்கன்றது அறிஞ்சு அந்த லிஸ்டெல்லாம் எடுத்து வேலைப்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பொங்கல் முடிஞ்சு மிக விரைவில் தளபதி அவர் அறிவிப்பாங்க. ஆமாம், அது பத்தொம்போது பேர் போகிறாரு. அது மிக விரைவில் அதை நம்ம மாநில பொதுச்செயலாளர் அறிவிச்சிருக்காங்க தலைமையில்.